திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 113 மதுரைக் காண்டம் வேதத்துக்குப் பொருள் அருளிச்செய்த படலம் பகுதி 15. பிரதம மகா சிருஷ்டியில் மாயையிலிருந்து எவ்வாறு 36 தத்துவங்களும் அதனுள்ளே 224 முக்கிய புவனங்களும் எப்படி தோன்றுகின்றன என்று சிந்தித்தோம். இவைகள் ஆன்மாக்களுக்கு புவனங்களாகவும் போகங்களாகவும் இருக்கின்றன. அதோடு ஆன்மாக்களுக்கு தனு என்கின்ற உடம்பாகவும் கரணம் என்கின்ற கருவிகளாகவும் இறைவனால் உபகாரப்படுத்தப்படுகின்றன. அப்படி ஆன்மாக்களுக்கு கருவிகளாக வருபவற்றில் வாக்குகள் மிக முக்கியமானவை. ஆன்மாக்கள் விஷயங்களை, இந்த பிரபஞ்சத்தை அறிந்து கொள்வதற்கு வாக்குகள் மிக இன்றியமையானவை. வாக்குகள் சூக்ஷ்ம வாக்கு என்கின்ற பரா, பஷ்யந்தி, மத்தியமா, வைகரி என்று 4 வகைப்படும். அதில் வைகரி என்பது ஸ்ரோத்ரிய இந்திரியத்தினால், அதாவது செவி என்கின்ற இந்திரியத்தினால் அறியத்தகுந்ததாகவும், அந்தந்த ஸ்தானங்களில் வாயுவை அடக்குமிடத்து செய்யப்பட்ட எழுத்தின் தோற்றம் உடையதாகவும் இருக்கும். இது வைகரி ஆகும். இந்த வைகரியானது உபயோகிப்பவர்களினுடைய பிராணவாயுவின் தொழிலை மிகுந்த காரணமாக உடையது. மத்தியமா என்கின்ற மத்திமை வாக்கின் ஸ்வரூபம் என்பது அது புத்தியை பற்றினதாக இருக்கும். புத்தியில் இருக்கும் எழுத்துக்களின் முறையை அனுசரித்ததாக இருக்கும். உள்ளே சொல் ரூபமாக இருக்கும் வாக்கானது மத்திமை என்று பெயர் பெறும். இந்த மத்தியமா என்ற வாக்கு காதுகளுக்கு புலப்படுவதில்லை. இது பிராணவாயுவின் தொழிலை கடந்திருக்கின்றது. மூன்றாவதான பைசந்தி என்கின்ற வாக்கு, பஷ்யந்தி என்றும் சொல்வார்கள். இதில் எழுத்துக்கள் பிரிவுகளின்றி அடக்கப்பட்ட முறையாக இருக்கும். அதாவது மயில் முட்டையில் இருக்கும் கரு போன்று இருக்கும். மயில் முட்டையிலே இருக்கும் கருவானது கருப்பு, பச்சை, சிவப்பு, மஞ்சள் முதலான நிறங்களை உடையதாக இருக்கும். ஆனால் இவை தனித்தனி நிறங்கள் என்று பிரித்து பார்க்க முடியாதபடி இருக்கும். இதுவே பின்னர் மயில் முட்டையிலிருந்து வளரும் பொழுது பலவித வர்ணங்களாக தோன்றும். அதே போன்று புத்தியை பற்றுவதற்கு முன் வெளிப்படையாக பிரிக்கப்படாத ககார முதலான எழுத்துக்களின் கூட்ட விசேஷத்தை உடையதாக இருப்பது இந்த பஷ்யந்தி என்கின்ற வாக்கு. இது ஸ்வயம் பிரகாசமாயிருக்கும். ஸ்வயம் பிரகாசம் என்றால் பொருளை உணர்த்தாமல் சூக்ஷ்மமாய் நிற்கும் என்று பொருள். இனி பொருள்களின் அறிவிற்கு காரணமாக இருப்பது சூக்ஷ்ம வாக்கு என்கின்ற பரா என்கின்ற வாக்கு.
அது பொருள்களினுடைய சாமானிய ஸ்வரூபத்தை விளக்கம் செய்வதாகவும், சுஷுப்தி அவஸ்தையிலும் கூட இந்த சூக்ஷ்ம வாக்கு விளங்கும். இந்த சூக்ஷ்ம வாக்கின் பந்தமும் நீங்கினால்தான் முக்தி என்பது கிட்டும். எனவே வாக்குகள் பந்தமாயிருந்து ஆன்மாக்களின் அறிவிற்கு உபகாரப்படுகின்றன. இந்த சூக்ஷ்ம வாக்கின் ஸ்வரூபத்தை ஆன்மஸ்வரூபத்திலிருந்து வேறாக பிரித்து அறிந்த பிற்பாடுதான் புருஷனுக்கு போக அதிகாரம் நீங்குகின்றது. எனவே சப்த விருத்திகளான இந்த வாக்குகள் பந்தம் செய்வனவாய் ஒவ்வொரு ஆன்மாக்கள் தோறும் இன்றியமையாது இருக்கின்றன. வைகரி என்ற வாக்கானது காது என்கின்ற இந்திரியத்தினால் நிகழும் அறிவில் அறியப்படுகின்றது. மத்திமை என்ற வாக்கானது சவிகற்ப அறிவினால் அறியப்படுகின்றது. பைசந்தி வாக்கானது மத்திமை வாக்கை தோற்றுவிப்பதிலும் அதனுடைய உத்தியோகத்திலும் காரணமாயிருக்கப்படுகின்றது. இந்த மூன்று வாக்குகளுக்கும் வேறாக சூக்ஷ்ம வாக்கு இருக்கின்றது. எப்பொழுது சித்தத்தை சார்ந்து இருக்கின்ற எல்லா விருத்திகளும் ஒடுக்கத்தை அடைந்திருக்கின்றனவோ அப்பொழுது சூக்ஷ்ம வாக்கானது சுத்தமுடையதாய் ஆன்மாவை விட வேறாக பிரித்து அறிய முடியாமல் அதுவும் சித் போலவே விளங்குகின்றது. பொருட்களை அறியும் அறிவிற்கு காரணமாக இருப்பது இந்த சூக்ஷ்ம வாக்கு. இது எல்லா உயிர்களிடமிருந்து பைசந்தி என்னும் வாக்கு விருத்திக்கு காரணமாக ஆன்மாவோடு மிக நெருக்கமாக இருக்கின்றது. எனவே இதுவரை கூறியவற்றால் சொற்களின் சம்பந்தமில்லாமல் ஆன்மாவுக்கு அறிவு நிகழ்வதில்லை. எல்லா சவிகற்ப அறிவுகளும் சொல்லினாலேயே ஆன்மாக்களுக்கு உண்டாகின்றன என்பது பெறப்படுகின்றது. நாம் முன்னமே பார்த்தோம், இந்த நான்கு வகை வாக்குகளும் நிவிருத்தி முதலான ஐந்து கலைகளை பற்றியிருக்கும் என்று பார்த்தோம். இது வாக் என்பது ஆன்மாக்களுக்கு எவ்வாறு மாயையிலிருந்து உபகாரமாக இறைவனால் கொடுக்கப்படுகின்றது. எனவே ஆணவமல மறைப்பை நீக்குதல் பொருட்டு சிவபெருமானுடைய திருவருளால் சுத்தமாயா காரியமான வாக்குகள் ஆன்மாவை வந்து பொருந்துகின்றன. அந்த எழுத்தோசை வைகரி, மத்தியமை, பைசந்தி, சூக்குமை என நான்கு விதப்படும் என்று பௌஷ்கர ஆகமம் இதனை கூறுகின்றது. ஆன்மாக்களின் அறிவு இந்த வாக்குகளோடு கூடி விளக்கம் பெறும். இந்த வாக்குகளை கூட்டி அறிவை தருகின்ற திருவருளை ஆன்மாக்கள் அறிந்துவிடாதபடி ஆணவம் மறைத்து நிற்கும். ஆன்மாக்கள் அறிவை பொருந்தும் முறையும் அம்மாயா காரியங்களின் செயலும் ஆகமங்களிலே விளக்கப்படுகின்றன. ஞான மாத்திரைக்கு ஹேத்துவாகியும் பரசரீரத்தின் உள்ளாக பராகாசமாய் விளங்கியும் ஆன்மா அறிகின்ற அறிவுக்கு ஈடாக மூலாதாரத்தில் விளங்கும் பிந்துஸ்தானத்திலிருந்து நாதமயமான சூக்ஷ்மை வாக்கு தோன்றி உந்தி ஸ்தானத்திற்கு செல்கின்றது. அங்கே எழுத்துக்களை வெவ்வேறாக பிரியவிடாமல் அடக்கிக் கொண்டு மீளவும் சூக்ஷ்ம ரூபமாகவே நிற்கும். இது நிர்விகல்ப உணர்வுக்கு ஏதுவாக இருக்கும். அந்த நிலையில் இதற்கு பைசந்தி என்று பெயர். பின்பு இந்த வாக்கு இங்கிருந்து உதான வாயுவால் உந்தப்பட்டு ஹிருதயஸ்தானத்தை அடையும். அங்கே உதான வாயுவின் தொழிலால் எழுத்துக்கள் வெவ்வேறாக பிரிவுபட்டு சூக்ஷ்ம ரூபமாய் விளங்கி மெல்லோசையாய் சொல்பவன் உள்ளே உணரும் விகல்ப உணர்வுக்கு ஹேத்துவாக கண்டஸ்தானம் வரையில் நிற்கும். அந்த நிலையில் அதற்கு மத்திமை அல்லது மத்தியமா என்று பெயர். பின்பு அந்த வாக்கு பிராணவாயுவினால் உந்தப்பட்டு எழுந்து பல், உதடு, நாக்கு, அன்னம் என்னும் உறுப்புகளில் பட்டு விகாரமடைந்து சிதறி தன்னுடைய காதுக்கும், அதாவது சொல்பவருடைய காதுக்கும் மற்றவர்களினுடைய காதுகளுக்கும் கேட்கும்படி சவிகல்ப உணர்வு உண்டாவதற்கு ஹேத்துவாக இருக்கும். இவ்வாறு விகாரப்படுவதனால் இந்த நிலையில் அதற்கு வைகரி என்று பெயர். இந்த வைகரி என்பது சொல்பவருடைய காதுகளுக்கு மட்டும் கேட்கப்படும் பொழுது சூக்ஷ்ம வைகரி என்றும், சொல்பவரினுடைய காதுகளுக்கும் மற்றவர்களினுடைய காதுகளுக்கும் கேட்கப்படும் பொழுது ஸ்தூல வைகரி என்றும் இரு வகைப்படும். எனவே சூக்ஷ்மை, பஷ்யந்தி, மத்தியமா, வைகரி என்னும் நான்கு வாக்குகளும் கிரியாசக்தியால் செலுத்தப்பட்டு சூக்ஷ்மை சாந்தியதீத கலையையும், பஷ்யந்தி சாந்தி கலையையும், மத்தியமா வித்யா கலையையும், சூக்ஷ்ம வைகரி பிரதிஷ்டா கலையையும், ஸ்தூல வைகரி நிவர்த்தி கலையையும் பற்றுக்கோடாகச் சார்ந்து நிற்கும். இவ்வாறு நான்கு வாக்குகளும் ஐந்து வகைப்பட்டு சூக்ஷ்மை சிவ தத்துவத்திலும், பஷ்யந்தி சக்தி தத்துவத்திலும், மத்தியமா சாதாக்கியம் என்கின்ற சதாசிவ தத்துவத்திலும், சூக்ஷ்ம வைகரி ஈஸ்வர தத்துவத்திலும், ஸ்தூல வைகரி சுத்த வித்யை என்ற தத்துவத்திலும் சப்த வடிவமாய் விளங்கும். இந்த வாக்குகள் பகுத்து உணர்வதாகிய சவிகல்ப ஞானத்திற்கு ஹேத்துவாவதால் ஆன்மாக்களுக்கு இன்றியமையாது வேண்டப்படும். இந்த வாக்கு இல்லை என்றால் விளங்கிய ஞானம் இல்லை. வாக்குகளால் உண்டாகும் ஞானம் உலகப் பொருட்களை அறியும் ஞானம் ஆகும். எனவே சவிகல்ப உணர்வுக்கு ஏதுவாகிய இந்த வாக்குகள் அவை ஆன்மாக்களுக்கு மேலான வலிமையான பந்தம் ஆகும்.
எனவேதான் இந்த வாக்குகளை ஆன்மா தன்னிடமிருந்து வேறாக கண்டு நீக்கி இவற்றிற்கும் மேலாகிய பேரறிவு ஒருவனுக்கு விளங்கும் என்றால் அப்பொழுதே சிவபெருமான் திருவடியாகிய பரமுக்தியை அவன் தலைப்படுவான் என்று ஆகமங்கள் கூறுகின்றன. சதாசிவ தத்துவத்தில் அபரநாதமும் அபரவிந்துவும் இருக்கும். ஈஸ்வர தத்துவத்தில் பிரணவம் இருக்கும். சுத்த வித்யா தத்துவத்தில் அகாராதி க்ஷகாராந்த 51 அக்ஷரங்களும் காமிக்கம் முதலான 28 ஆகமங்களும் வைகரி வடிவமாக இருக்கும். இவ்வாறு நான்கு வகை வாக்குகள் என்பதனை பார்த்தோமே. இனி சப்த பிரபஞ்சம் என்று சொல்லப்படக்கூடிய மூன்று அத்வாக்கள், அவை வர்ணம், பதம், மந்திரம் என்று. சூக்ஷ்ம வாக்கிலிருந்து பஷ்யந்தி என்கின்ற வாக்கு தோன்றுகின்றது. அதில் வர்ணங்கள் எல்லாம் பிரிக்கப்படாமல் மயிலின் முட்டையில் இருக்கின்ற நிறங்கள் போன்று இருக்கின்றன என்று பார்த்தோம். இந்த பஷ்யந்தி என்பது அக்ஷரங்கள் எல்லாவற்றையும் அடக்கிக் கொண்டு மணியோசை போல இருக்கின்ற வாக்கு. இதிலிருந்து வரும் வாக்குதான் மத்தியமை. அதில்தான் வர்ணங்கள் எனப்படக்கூடிய எழுத்துக்கள் வேறு வேறு வகையாக வருகின்றன என்று பார்க்கின்றோம். வர்ணங்கள் என்கின்ற அக்ஷரங்கள், அதில் 16 உயிர் எழுத்துக்கள் அகாராதி வரும் உயிர் எழுத்துக்களை நித்தியமாக இருக்கின்ற சிவன் அதிஷ்டிப்பார். இந்த உயிர் எழுத்துக்களுக்கு உடலாக இருக்கின்ற 35 ககாராதி 35 எழுத்துக்களை சக்தி அதிஷ்டித்திடுவார். இந்த சக்தி சிவர்கள் அதிஷ்டிக்க சூக்ஷ்மை வாக்கு முதலான சகல பிரபஞ்சமும் உண்டாகின்றன. எனவே நின்மலராயிருக்கின்ற சிவனுக்கு வாகீசர் என்றும் அந்த வாகீஸ்வரரினுடைய சக்திக்கு வாகீஸ்வரி என்ற பெயர் பெரியோர்கள் போற்றுவார்கள். இப்படி சொல்லப்பட்ட இந்த வாக்குகள் பிரதம பந்தமாக உயிர்களை பொருந்தி நின்று உலகப் பொருட்களை அறிவித்து ஆன்ம அறிவு பிரகாசிப்பதற்கு காரணமாக இருக்கின்றன. சிவஞானத்தை ஆன்மா பெறும் பொழுது இந்த வாக்கும் ஆணவ பந்தத்துடன் சேர்த்து நீக்கப்படுகின்றது. எனவே சிவனுடைய வியாபகமாக இருக்கின்ற ஞானத்தினால்தான் இந்த வாக்கு பந்தமும் நீங்கும் என்பது பெறப்படுகின்றது. சூரியனின் சந்நிதானத்தில் நட்சத்திர பிரகாசமும் அந்தகாரமும் நீங்குவது போல சிவஞானம் ஆன்மாவினிடத்தை விளங்கிய பின் வாக்குகளும் ஆணவத்தின் சக்தியும் நீங்குகின்றன. சப்த பிரபஞ்சத்தில் இருக்கின்ற மூன்று அத்வாக்களில் முதல் அத்வாவான வர்ணம், அது அக்ஷரங்கள் என்று பார்த்தோம். அதில் அகாரம் முதலிய உயிரெழுத்துக்களுக்கு அதிபதி சிவம், ககாரம் முதலிய மெய்யெழுத்துக்களுக்கு அதிபதி சக்தி என்று பார்த்தோம். இவைகள் 8 வர்க்கங்களாக பிரிக்கப்பட்டால் அகாராதி 16க்கும் அதிதேவதை கணேசர், ககாராதி க்ஷகாராந்தமான 7 வர்க்கங்களுக்கும் அதிதேவதை பிராமி முதலான சப்த மாதர்கள். அகாராதி 16 எழுத்துக்களும் பராசக்திக்கு சூக்ஷ்ம ரூபம் என்றும், ககாராதி 35 எழுத்துக்களும் பராசக்திக்கு ஸ்தூல ரூபம் என்றும் கூறுவார்கள். இனி சப்த பிரபஞ்சத்தில் இரண்டாவதான அத்வா அது பதம் என்று பெயர். மேலே கூறிய வர்ணங்கள் அதாவது அக்ஷரங்களின் சேர்க்கையால் ஆனவை பதங்கள். பதங்கள் 81, வர்ணங்கள் 51 என்று பார்த்தோம். பதங்களின் எண்ணிக்கை 81. வியோம வியாபினே முதலான 81 பதங்கள். இனி சப்த பிரபஞ்சத்தின் மூன்றாவது அத்வா மந்திரம். மந்திர அத்வாவிற்குரிய மந்திரங்கள் மொத்தம் 11. இவ்வாறு சப்த பிரபஞ்சத்தில் இருக்கின்ற 3 அத்வாக்கள் வர்ணம், பதம், மந்திரம். அதே போன்று அர்த்த பிரபஞ்சத்தில் இருக்கின்ற 3 அத்வாக்கள் அவை கலை, தத்துவம், புவனம். இந்த 6 அத்வாக்களில் கலை தவிர்த்து மற்ற 5 அத்துவாக்களையும் மிக விரிவாக சிந்தித்திருக்கின்றோம். அதே போன்று வாக் என்பது ஆன்மாவுக்கு எவ்வாறு உபகாரமாக தந்தருளப்பட்டிருக்கின்றது என்பதையும் சிந்தித்தோம். இனி இந்த தத்துவங்கள் எல்லாம் புவனங்களாக விரிந்த முறைமையை சிந்தித்தோம். அவை எவ்வாறு ஆன்மாக்களுக்கு சரீரங்களாக உபகாரப்படுத்தப்பட்டு இறைவனால் தரப்பட்டிருக்கின்றன என்பதை சிந்தித்துவிட்டு இவைகளெல்லாம் 5 கலைகளில் எவ்வாறு அடங்கியிருக்கின்றன என்பதை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.